நான் உங்கள் நதியா சுதர்ஷன். மற்றுமொரு காணொளியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளி எம் இனத்தின் பெருவலியை முள்ளிவாய்க்கால் உணர்வுகளின் பிரதிபலிப்பாக அமைந்திருக்கும். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தில் உயிர் நீத்த அனைத்து உறவுகளுக்கும் எனது கண்ணீர் காணிக்கை. முள்ளிவாய்க்கால் என்ற பெயர் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எம் இனத்துக்கு நடந்தேறிய பேரவலத்துக்கு பின்புதான் எல்லோராலும் பேசப்பட்ட இடமாக முள்ளிவாய்க்கால் இருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் எங்கே இருக்கின்றது என்பது பலருடைய கேள்வியாக கூட இருக்கின்றது.
இக்கிராமம் கிழக்கு புறத்தில் இந்துமா கடலையும் மேற்கு புறத்தில் ஒடுங்கிய நந்திக்கடல் நீரேரியையும் தெற்கே வட்டுவாகல் ஆற்று கழிமுகத்தையும் வடக்கே வலைஞர் மடக்கிராமத்தையும் எல்லைகளாக கொண்ட ஒரு மணற்பாங்கான சமதரை பிரதேசமாகும். போர்த்துகேயர் ஆட்சி காலத்திலும் சரி, ஒல்லாந்தர் ஆட்சி காலத்திலும் சரி, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் சரி, ஒரு முக்கிய ஓடத்துறையாகவே முள்ளிவாய்க்கால் இருந்திருக்கின்றது. அத்துடன் முள்ளிவாய்க்காலை அண்டிய கடல் நீர் பகுதி சிறந்த உப்பு விளைவிக்கப்படும் பகுதியாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் கிராமத்தில் பயிரிடப்பட்ட வெற்றிலைக்கு அன்றைய காலத்தில் பெரும் மதிப்பும் இருந்து வந்திருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் வெற்றிலை என்றால் அதற்கு விலையும் போட்டியும் அதிகம். நந்திக்கடல் நீரேரி பகுதியில் பிடிக்கப்படும் இறால்கள் அதிக சுவை வாய்ந்தவை என அறியப்படுகின்றது.
2009 மே மாதம் ஈழத் தமிழர் வரலாற்றில் தமிழர்களுக்கு தலைமை தாங்கிய எங்களுடைய தலைமையை இறுதியாக கண்ட இடமாக முள்ளிவாய்க்கால் அமைந்துவிட்டது.
முல்லைத்தீவு இராணுவ தளம் கைப்பற்றப்பட்ட பின்னர் இப்பிரதேசம் தமிழர் சேனையின் சர்வதேச விநியோக தளமாக விளங்கியது. உலக வரலாற்றில் மனித குலம் பல்லாயிரம் போர்க்களங்களை கண்டிருக்கின்றது. ஒவ்வொரு போர்க்களங்களும் ஒவ்வொரு வகையான செய்திகளை சொல்லி சென்றிருக்கின்றது. போர் வெறி பிடித்த மொங்கோலியன் செங்கிஸ்கான் மத்திய ஆசிய நாடுகள் மீது மேற்கொண்ட போர்வெறி பல்லாயிரம் மக்களை கொன்று குவித்தது. மதவெறி பிடித்த முடவன் தைமூர் வட இந்தியாவை சிதைத்த போது மடிந்த மக்கள் லட்சத்தை தாண்டினர். நவீன உலகின் இனவெறியன் நாசிச ஹிட்லர் யூதர்கள் மீது திணித்த போர் பல லட்ச யூதர்களை சாம்பலாக்கியது. இந்த வரிசையில் ஆர்மேனிய, கொசோவா, அல்பேனிய, கிழக்கு திமோர் என போர் வெறியர்கள் நிகழ்த்திய மனித படுகொலைகள் மானிட வரலாற்றில் என்றும் அழியா சுவடுகளை பதித்திருக்கின்றன.
காருண்ய வள்ளல் புத்த பகவானின் போதனைகளை கையில் ஏந்தியவராக மகிந்த தேரர் ஈழம் வந்தார். அவர் வந்தது அறத்தை போதிக்கத்தான் என்கின்றார்கள். ஆனால் அவர் வழிவந்த ராஜபட்சக்கள் கொலை தொழில் புரிய ஈழமண் புகுந்தனர். இருவரிலும் ஒரு ஒற்றுமையை கண்டோம். இருவரது பயணமும் பௌத்தத்தின் பேரால் நிகழ்ந்தன. ஈழமண் பல பௌத்த வெறியர்களை கண்டிருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக பௌத்த மத வெறியனாக தன்னை இனங்காட்டி நவீன துட்டகைமுனு என தம் பேரையும் பொறித்து கொண்டே இருக்கின்றார்கள் மனித குலத்துக்கு எதிரான இம்மிக பெரும் குற்றவாளிகள். 21ஆம் நூற்றாண்டில் மனித குலத்துக்கு எதிரான மிக பெரும் இனப்படுகொலை முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நிகழ்ந்தது. முள்ளிவாய்க்கால் என்பது ஈழத் தமிழினத்தின் இனப்படுகொலையின் குறியீடு. பாலையும் நெய்தலும் கலந்த அந்த வறண்ட மண்ணில் தமிழர் தேசத்தின் மைந்தர்கள் நிகழ்த்திய தனிச்சமர் தமிழர்களின் விடுதலை தாகத்துக்கு தக்க சான்று. அந்த மண்ணில் ஊனுமின்றி உறக்கமுமின்றி தமிழ் மக்கள் பூவும் பிஞ்சும் காயும் கனியுமாக இறுதி வரை போராடினார்கள். தாயின் மடியில் இருந்த குழந்தை குண்டுபட்டு இறந்தது தெரியாமல் இருந்தாள் ஒரு தாய். மறுபுறத்தே தாய் இறந்தது தெரியாத மகவு பாலூட்டியதே தாய் மடியில். குழந்தையின் இரண்டு கைகளும் இழந்ததை இட்டு துடித்தாள் ஒரு தாய். கருவுற்ற தாயின் வயிற்றில் குண்டுபட்டு வயிற்றின் படுகாயத்தினூடே சிசு வெளியே தொங்கியதை இவ்வையகமெங்கும் பார்த்ததுண்டா? உலகின் மானிடம் மனிதநேயம் பேசும் மானிடவாதிகளுக்கும் ஜனநாயகவாதிகளுக்கும் ஈழத்தமிழ் மக்களின் அவலக்குரல் கேட்கவில்லையே. அன்றைய நாட்களில் உலக தலைநகரங்களில் வீதிகளில் புலம்பெயர் தமிழர்கள் இறங்கி நீதி கேட்டு போராடி கொண்டிருந்த போதும் முள்ளிவாய்க்காலில் மக்கள் மடிந்து கொண்டு தான் இருந்தார்கள். மக்கள் உணவின்றி பட்டினியால் மடிந்தார்கள், குண்டுபட்டு மடிந்தார்கள், காயமடைந்து மருத்துவ சிகிச்சையின்றி மடிந்தார்கள், ரசாயன குண்டுக்கு இரையாகி மடிந்தார்கள், பாம்புக்கடி விஷ ஜந்துக்களின் கடிகளுக்கெல்லாம் பலியாகி இறந்தார்கள், சன நெரிசலில் அகப்பட்டு மடிந்தனர். எல்லாவற்றுக்கும் மேலாக 2009ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் 17ஆம் நாட்களில் நிகழ்ந்த கொடுமை உலகில் எங்கேனும் நடந்ததுண்டா? அந்த கொலைகார ஹிட்லர் கூட கொன்றதன் பின்னர் தான் யூதர்களை புதைத்தான், எரித்தான். ஆனால் முள்ளிவாய்க்காலில் சிங்களவனோ உயிரோட அல்லவா ஈழத் தமிழனை புதைத்தான். ஒன்றா ரெண்டா சுமாராக 1,40,000 மேற்பட்ட ஈழத்தமிழ் மக்களை முள்ளிவாய்க்கால் மண்ணில் புதைத்தது சிங்கள பௌத்த பேரினவாதம். உலக இராணுவ வரலாற்றில் எந்த ஒரு இராணுவமும் செய்திராத கீழ்த்தரமான மிருகத்தனமான ஈன செயல்களை அங்கங்கே ஈழத் தமிழினத்தின் மீது கட்டவிழ்ந்து விடப்பட்டிருந்தது. அங்கே களத்திலே வீழ்ந்த பெண்களின் துயிலுரித்து படை வீரர்களையும் பிணத்துடன் புணர்ந்த காமுகப் படைகளையும் முள்ளிவாய்க்கால் மண் கண்டது. இறந்த பெண்ணின் மார்பினை அறுத்த சிங்களப் படையின் கொடுமையை யாரும் அறிந்ததுண்டா? மனித மொழிகளில் சொல்ல முடியாத இன்னும் எத்தனை எத்தனை கொடுமைகள் உள்ளதோ அத்தனை கொடுமைகளும் அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நடந்தேறின. அத்தனை கொடுமைகளையும் மனித மொழியில் சொல்லிவிட இயலாது. முள்ளிவாய்க்காலில் ஈழத்தமிழ் மக்கள் எழுப்பிய மரண ஓலங்கள் ஆன்ம ஓலங்களாக தமிழ் தேசியத்தின் நெஞ்சில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் மண்ணில் சிங்கள படை கொலைவெறியாட்டத்தை நிகழ்த்துவதற்கு தடையாக தமிழின வீரர்கள் நடத்திய தனிச்சமர் தமிழீழ விடுதலை லட்சியத்தின் பற்றுக்கு தக்க சான்று. நாற்புறமும் பல்லாயிரம் எதிரிகள் சூழ்ந்து கொண்டு சர்வதேச நாடுகளின் ஆயுத தொழில்நுட்ப உதவியோடு நிகழ்த்திய கொடும் போரை எதிர்கொண்டு பல்லாயிரம் எதிரிகளை வீழ்த்திய சில நூறு புலி வீரர்களின் வீர உடல்கள் அந்த மண்ணில் வீழ்ந்ததை எப்படி மறப்போம்? தம் இறுதி மூச்சு வரை தமிழீழ லட்சியத்துக்காக அவர்கள் சிந்திய குருதிதான் வீண் போகுமா? தமிழீழம் என்கின்ற தணியாத லட்சியத்துக்காக எத்தனை கொடிய துன்பங்களையும் சுமக்க தயாராகிய வன்னியின் 4.5 லட்சம் மக்களின் அவலம் தோய்ந்த முள்ளிவாய்க்கால் வாழ்வை எப்படித்தான் மறக்க முடியும்? முள்ளிவாய்க்கால் என்கின்ற போது ஒவ்வொரு ஈழத் தமிழனது நரம்புகளும் முறுக்கேறும், இதய துடிப்பு அதிகரிக்கும், நெஞ்சம் கனக்கும். தமிழீழம் என்ற லட்சிய கனவு உயிர் பெற்று அவர்களை வழிநடத்தும். இத்தனை தகுதிகளும் அந்த முள்ளிவாய்க்காலுக்கு எப்படி வந்தது? நஞ்சு மாலைகள் களத்திலே வீழ்ந்ததாம், அஞ்சிடாதோர் உடல்கள் அங்கே வீழ்ந்து போனதாம், குஞ்சு குருமன்களும் குண்டுபட்டு சிதைந்து போனதாம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டு வரலாற்றின் பின் போர்க்களத்தில் தமிழினம் ஆடிய வெஞ்சம் அது. அந்த முள்ளிவாய்க்கால் போர்க்களத்தின் கொடுமையை, அப்பெருந்துன்பத்தை எப்படி சுமப்பதென்ற கேள்வி எழுகின்றது. இறுதி யுத்தத்தின் போது தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்கால் பகுதியிலே ஒதுங்கி போய் பாதுகாப்பு தேடினர். இச்சிறு பிரதேசத்திற்குள் 4,26,000 மக்கள் ஒதுங்கியதனால் சிங்கள பேரினவாதம் இப்பகுதியில் வைத்தே பெரும் கொலை வெறியாட்டத்தை நடத்தியது. இதனை அன்றைய காலத்தில் பார்வையிட்ட பன்னாட்டு தொண்டு நிறுவன அதிகாரி ஒருவர் முள்ளிவாய்க்கால் கடற்கரையோரத்தை உலகின் மிக நீண்ட கழிப்பறை என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் தம் எதிரியிடம் தாய்க்கு முன் வயது வந்த மகனும் தந்தைக்கு முன் வயதுக்கு வந்த மகளும்
மேலதிகாரிக்கு முன் சிற்றூழியரும், ஆசிரியருக்கு முன் மாணவியும், ஆசிரியைக்கு முன் மாணவனும் என அனைவரும் எந்த வேறுபாடுமின்றி ஆடைகள் களையப்பட்டு நிர்வாணமாக எதிரிக்கு முன் நிறுத்தப்பட்டனர். மானத்துக்காக உயிர் துறந்த மானத்தமிழினம் அன்று முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் காக்க எதிரியிடம் நிர்வாணமாக சரணடைய நேர்ந்தது. இந்த பெரும்படுவை தமிழினம் உள்ளவரை முள்ளிவாய்க்கால் என்ற நாமத்தை வாயில் உச்சரித்து சுமக்கத்தான் போகின்றது. 2009 இறுதி யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் 1,46,000 மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என 2017 ஜனவரி 8ஆம் தேதி அமெரிக்க இராஜாங்க திணைக்கள விசேட போர்க்குற்ற நிபுணர் ஸ்டீபன் ராவுக்கு யாழ்ப்பாண ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் அடிகளும் மன்னார் ஆயர் ஜோசப் அடிகளும் ஆவணங்களை சமர்ப்பித்து இருந்தார்கள். அந்த ஆவணம் முள்ளிவாய்க்கால் மண்ணில் நிகழ்ந்த காட்டு மிராண்டித்தனமான படுகொலையை உலகுக்கு வழிகாட்டியிருந்தது. தமிழீழ விடுதலைக்கான ஆயுத போராட்டம் ஈழத்தமிழினத்தை முள்ளிவாய்க்காலில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. எங்கு அந்த மக்கள் நிறுத்தப்பட்டார்களோ அங்கிருந்துதான் அடுத்த போராட்ட பயணத்தை முன்னெடுத்து செல்ல முடியும். ஆயுத போராட்டம் எதனை அந்த மக்களிடம் இறுதியாக தந்திருக்கின்றதோ அதனை வைத்துக் கொண்டுதான் அடுத்த வரலாற்று பயணத்தை அவர்களால் தொடர முடியும். 2009 மே 17 முள்ளிவாய்க்கால் மண்ணில் தம் உறவுகளின் பிணக்குவியல் மீது ஏறி கடந்து அந்த மண்ணை விட்டு வெளியேறிய தமிழீழ மக்கள் ஞானம் பெற்றனர். அந்த மண்ணிலிருந்து ஞானம் பெற்று மீண்டவர்களிலிருந்து அறிஞர்களும் ஞானிகளும் இலக்கிய கர்த்தாக்களும் படைப்பாளிகளும் தீர்க்கதரிசிகளும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் வலிகளை சுமந்து முளைத்தெழுவர். அவர்கள் வரப்போகும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கான ஞானோதயமாய் எதிர்கால மனிதகுல வரலாற்றுக்கான வழி சமைக்கும் பிரமாக்களாக விளங்குவர். முள்ளிவாய்க்கால் மண்ணில் மக்களை கொலை செய்ததன் மூலம் எங்கள் லட்சியம் உடைக்கப்படவில்லை. முள்ளிவாய்க்காலில் முடிவுரை எழுதியதாக எக்காலமிடலாம். உலக வரலாற்றில் ஒடுக்கப்பட்ட இனம் ஒடுங்கி கிடந்ததாக வரலாறும் எங்குமில்லை. ஈழத்தமிழன் ஒருவன் இருக்கும் வரை எங்கள் வரலாறு இளைய சமூகத்துக்கு கொண்டு செல்லப்படும். இதற்கு சான்றாக கனடாவில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி ஒரு சான்றாக இருக்கின்றது. உலக தமிழினமே விழித்திரு, வெறித்திரு, தெளிந்திரு என்று கூறி மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.